திருப்பூரில் பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சஷ்டி கார்ஸ்னு ஒன்று நம்ம உதயம் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஓப்பனிங்கே பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஆதரவு பண்ணி கொடுங்க. நமக்கு ஒரு 39,000 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர் கொடுத்துடலாம். 78 ரூபா கேட்குறோம். 78 ரூபா கேட்குறோம். திருப்பூர் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 25,000 ரூபா கொடுத்தாங்கன்னா பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். 73 ரூபா கேட்குறோம். இதுலேயும் நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இன்றைக்கி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.20 2 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம சஷ்டி கார்ஸில் அவ்வளோலாம் கேட்கவே இல்லை. 1,85,000 ரூபா கேட்குறோம். ஸ்கோடா ஃபேபியா வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு லேடி ஓட்டின வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா கேட்குறாரு. மாருதி வேக்னார், நிறைய பேர் வேக்னார் விரும்பி விரும்பி கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு சூப்பரான வண்டி, நல்லா ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் ஒரு சின்ன டச்சப் கூட ஆகாத சூப்பரான ஒரு வண்டி நம்ம கிட்ட இன்னைக்கு வந்திருக்கு. டாடா டியாகோ NRG வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலில் இருக்குது. செகண்ட் ஓனர் இருக்குது. போலோ GT 2018 model, single owner condition, Coimbatore number வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு, வெறும் 54,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குது. மாருதி ஈகோ டி போர்டு வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. 2019 மாடல், செகண்ட் ஓனர் இருக்குது.
நம்பர் 9ஆம் நம்பர்னா வண்டி நம்பர் சொல்கிறீங்க.
வண்டி நம்பருங்க, வண்டி நம்பர் சிங்கிள் டிஜிட் 001009. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ஸ்கார்பியோ சிங்கிள் டிஜிட் நம்மகிட்ட வண்டி இருக்குது. வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சஷ்டி கார்ஸ்னு ஒன்று நம்ம உதயம் பண்ணியிருக்கோம். நம்ம சஷ்டி கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மங்களம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கருவம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்கு. பழக்குடோன் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்ச்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சஷ்டி கார்ஸ் அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லா வண்டியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்சுல் அமௌண்ட் கட்டாமே வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். லோ இன்சுல் அமௌண்ட் டவுன் பேமெண்ட்லேயே வண்டி கொடுத்துருக்கோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் எல்லா வண்டியும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஓப்பனிங்கே பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஆதரவு பண்ணி கொடுங்க நமக்கு. வாங்க, நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு நம்ம உங்களுக்கு லைனாக காட்டுருவாங்க. நீங்கள் நம்ம சஷ்டி கார்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் lowbudget வண்டி தான் எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி நம்மகிட்ட போகிற வண்டி நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1996 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 98,000 கிலோமீட்டர் பார்த்துருக்கு. இதில் நம்ம சஷ்டி கார்ஸ் நல்லா பெஸ்ட் ப்ரைஸாக நம்ம பண்ணி கொடுத்தோம். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள். எஃப்எம் ரேடியோ இருக்குது.
டயர் பாயிண்ட் காட்டிங்களா? டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50% நம்ம டயர் 4 டயருமே ஒரு 50% வர மாதிரி இருக்குது. வண்டி ஓவரால் பாடி கண்டிஷன்லாம் நல்லாவே தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சஷ்டி கார்ஸில் கேட்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா 96 மாடலு, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி நம்ம ஒரு 39,000 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர் கொடுத்துடலாம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு 39,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயே சின்ன நெகோஷியபிள் பண்ணி வண்டி நம்ம கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக 39 கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக கொடுத்துடலாம். சூப்பர் வண்டிங்க. வண்டி வந்து ஓட்டி பார்க்க சொல்லி நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. நேரில் வந்து ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு நம்ம நல்லா ஓட்டி ஒரு மெக்கானிக் கூட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பேமெண்ட் கொடுத்து எடுத்துகிட்டு போகலாம்.
இதில் ஏதாவது கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
பண்ணிக்கலாங்கண்ணா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது கஸ்டமர் சொல்கிற ரேட் சொல்லியிருக்கேன்.
பண்ணிக்கலாம்.
டேரெக்டாக வாங்க, கஸ்டமர் வண்டி தான், கஸ்டமர்ட்டே பேசி எவ்வளோ தூரம் நீங்கள் பேசி கம்மி பண்ணுமோ கம்மி பண்ணி வாங்கி தரலாம். வண்டி சூப்பராக இருக்கும். வந்து நேர் வண்டிக்கு நான் கேரண்டி.
ஓகே.
அடுத்து நம்ம ஸ்ரீ சஷ்டி காரில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி 800 2005 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2025 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. லைட்டாக ஃப்ரண்ட்டில் பேனட்டில் மட்டும் லைட்டாக பெயிண்ட் டச்சப் பண்ணணும். அது நம்ம பண்ணியே கொடுத்துடலாம். நீங்கள் கஸ்டமர் நீங்கள் வண்டி பார்க்கணும், நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ஓவரால் பாருங்கள். வண்டி இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்குது. கீர் பாக்ஸு, கிளச் பிளேட் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த சைடு தாங்க. வண்டி ஓவரால் இன்டீரியர் பாருங்க, நல்லா இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் ஓவர் 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சீட்டு கவர், லெதர் சீட்டு கவர் எல்லாம் போட்டு தான் வச்சிருக்காங்க. மியூசிக் பிளேயர் எல்லாமே இருக்குது. ஸ்பீக்கர் கீக்கர் எல்லாமே இருக்குது.
இன்ஜின் கண்டிஷன் எப்படிங்க?
இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்கண்ணா.
நான் எல்லாரும் எதிர்பார்க்கறது அந்த இன்ஜின் எப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஆக்சுவலாக வண்டி எந்த வண்டி கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா நான் கம்பல்சரி நான் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் ஓட்டி பார்த்துட்டு என்னென்ன செலவு இருக்கோ பண்ணி தான் மேக்ஸிமம் வண்டி நிப்பாட்டுறேன். அப்படி செலவு பண்ணாட்டி நீங்கள் கஸ்டமர் வரவங்க மெக்கானிக் கம்பல்சரி கூட்டுவாங்க.
ஓகே.
நானும் உங்கள்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லிடுவேன். கஸ்டமர்கிட்ட நம்ம பேசும்போது அந்த என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ நம்ம விலையை நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு 99% எந்த செலவும் இல்லாத மாதிரி தான் வண்டியில் கொண்டு வந்து வச்சிருக்கேன். நீங்கள் நம்பி வரலாம். எந்த ஊர் இருந்தாலும் நீங்கள் நம்பி தைரியமாக வாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தரேன். இப்போ கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 78 ரூபா கேட்குறோம். 78 ரூபா கேட்குறோம். திருப்பூர் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 25,000 ரூபா கொடுத்தாங்கன்னா பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2002 மாடல் ஜென், மாருதி ஜென்னு. நிறைய பேர் கேட்டுருங்க. பவர் விண்டோவோட வரும் வண்டி, டாப் மாடல் வண்டி, பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, கஸ்டமருக்கு போட்டு கொடுத்தலாம். ஃபேன்சி நம்பர் 4155, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுக்கிறவங்க பேர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி பண்ணி நம்ம கொடுத்துடலாம். வண்டி ஓவரால் இன்டீரியர் பண்ணி இன்டீரியர் நல்லா நீட்டாக தான் வச்சிருக்காங்க.
இப்போ
ஒரு நேம் வண்டி எடுக்கிறவங்க பேர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம்.
அவங்க பேருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே.
வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. வண்டி கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது compulsory water wash interior cleaning பண்ணி சூப்பராக வண்டி டெலிவரி கொடுத்துடலாம். பேக் வைப்பர்லாம் வந்துடும், டாப் மாடல் வண்டி.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சஷ்டி கார்ஸில் எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாமே ப்ராப்பராக டாக்குமெண்ட் எல்லாமே பண்ணி பார்த்தீங்கன்னா சஷ்டி கார்ஸில் கேட்கக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா 73 ரூபா கேட்குறோம். இதுலேயும் நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆல்டோ வேணும், நல்ல ஃபேமிலி பட்ஜெட்டாக ஒரு வண்டி கேட்டிருந்தீங்க. நமக்கு இன்றைக்கி ஒரு வண்டி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா 2009 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா power window, alloy wheel, full top end model, அப்படி சூப்பராக இருக்குது வண்டி. இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, ஏசி சூப்பராக இருக்குது வண்டி. இந்த ஒரு இது மட்டும் ஸ்டெப்னில் உள்ள இருக்குது. இதெல்லாம் பாருங்க அலைஸ் இருக்குது, 4 வீலுமே உங்களுக்கு அலைஸ் வந்துடும். சீட் கவர் பாருங்க, அப்படி சூப்பராக போட்டு வச்சிருக்காங்க. வண்டி அவ்வளோ நல்லா குட் கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் வண்டி தான், பார்க் அண்ட் சேல் கொடுத்துருக்காங்க.
TN 60 Theni வண்டிங்களா?
தேனி வண்டிங்கண்ணா, தேனி வண்டி ஃபேன்சி நம்பருங்க. 9979 வண்டி நம்பரு. வண்டி நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அலைஸு உள்ள பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது. 4 பவர் விண்டோ வந்துடுது பாருங்கண்ணா. இன்றைக்கி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.20 2 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஃபஸ்ட் கார்ஸில் அவ்வளோலாம் கேட்கவே இல்லை. 1,85,000 ரூபா கேட்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நான் நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ரேட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி நான் உங்களுக்கு பேசி விலையை பேசி நான் முடிச்சு கொடுத்துட்றேன். 1.85 கஸ்டமர் கேட்குறாங்க. அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேஃபியா. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு லேடி ஓட்டின வண்டி, நல்லா வெல் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டிங், அப்படியே கம்பெனி கூட வந்த பெயிண்டிங் அப்படியே இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா போட்டு அடுத்த நிமிஷம் செம்ம கூலிங் ஆயிடுது வண்டி. நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. 6181 ஃபேன்சி நம்பர் வண்டி. இன்டீரியர்லாம் பார்க்கலாம் வாங்கண்ணா. 4 அலாய்ஸ் டாப் மாடல் வண்டிங்க. நல்லா 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும் வண்டி. இன்டீரியர் நல்லா சூப்பராக இருக்கும். Company inbuilt set music player வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு துளி கலையாமல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. நல்லா சீட் லெதர் ஷீட்டில் போட்டிருக்கு. நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு வண்டி கொடுக்கும்போது இன்டீரியர் கிளீனிங் ஒன்று பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பாருங்க, அவ்வளோ உங்களுக்கு வந்து பார்த்தாலே வண்டி பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, கம்பல்சரி விலையை நான் கம்மி பண்ணி முடிச்சு கொடுத்துட்றேன். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார். நிறைய பேர் பிளாக்ல கேட்டிருந்தீங்க மாருதி வேகனார். இன்னைக்கு ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி போடுறதுக்காக ஃபுல் பெயிண்டிங் அடிச்சு அப்படியே பியூர் பிளாக் கலரில் சூப்பராக ஒரு வண்டி நம்மகிட்ட வந்திருக்கு. நல்லா தெளிவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா இனிமேல் எடுக்கிற கஸ்டமருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் கிட்டத்தட்ட ஒரு 50,000 ஒர்க் பண்ணி நீட்டாக வச்சிருக்காங்க.
இன்டீரியல் பாருங்கள், சீட்டு கவர்லேருந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. கொடுக்கும்போது இன்டீரியல் கிளீன் கம்பல்சரி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது, கஸ்டமர் கொடுக்கும்போது சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா பக்கத்துலேயே வச்சுருக்காங்க, நல்லா ஒர்க் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க கஸ்டமர் கொடுக்கும்போதே. நல்லா பாருங்கள், ஃபுல் பெயிண்டிங் அப்படி நீட்டாக ஃபுல் நல்லா சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்குறாரு. 5 வருஷம் எஃப்சி லைவ் பண்ணி கொடுத்துலான்ட்டு. இந்த வண்டிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசலாம். கஸ்டமர்கிட்ட பேசிட்டு இன்சுல் அமௌண்ட் 10 20 எவ்வளோ தூரம் நெகோஷியபிள் பண்ணி நம்ம பேசுகிறோமோ அதை நம்ம பேசிக்கலாம். இது எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. 1.5 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். திருப்பூர் ஈரோடு கஸ்டமருக்கு வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம சஷ்டி கார்ஸில் அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேக்னார். நிறைய பேர் வேக்னார் விரும்பி விரும்பி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம கிட்ட ஒரு சூப்பரான வண்டி, நல்ல ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் ஒரு சின்ன டச்சப் கூட ஆகாத சூப்பரான ஒரு வண்டி நம்ம கிட்ட இன்னைக்கு வந்திருக்கு. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. வண்டி டயர் பாயிண்ட்லாம் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. இது VXI model. Power window எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. Power window, power steering, AC எல்லாமே வந்து. சீட் கவர் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க.
விஎக்ஸ்ஐங்க.
விஎக்ஸ்ஐங்கண்ணா டாப் மாடலுங்க. எல்லாமே நீட்டாக. ஓவரால் பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. நல்லா வண்டி அடியோ டச்சப்போ கிட்டப்போ எதுவுமே இல்லை, நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. நேரில் வாங்க, வண்டியை பார்த்து ஓட்டி பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். இத்தனைக்கும் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு 98,000 ஓடி ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டில் வண்டி இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,35,000 ரூபா கேட்குறாங்க. பேங்க் லோன் போகிற மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 3.75 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம பேங்க் லோன் வாங்கி தந்துக்கலாம். ஒரு 30 ரூபா 40 ரூபா இன்சூரன்ஸ் அமௌண்ட் கட்டினாலே ஓகே, நம்ம வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் ஆகட்டும் ஒரு 3 ரூபா வரைக்கும் நான் லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு லோன் போட்டுக்கலாம். எங்க இருந்தாலும் வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வரும்போது கம்பல்சரி மெக்கானிக் கூட்டும் செக் பண்ணி தரவா இது எல்லாமே ப்ராப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே இப்போ நீட்டாக பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம் நீங்கள். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ NRG வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலில் இருக்குது. செகண்ட் ஓனர் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா 37 கோயம்புத்தூர், செகண்ட் ஓனர் திருப்பூரில் கஸ்டமர் டேரக்ட் ஆர்சி ஓனர் இருந்து வண்டி நம்ம கிட்ட எடுத்திருக்கோம். வண்டி ஓவரால் பாருங்க, வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். Power window, power steering, AC எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எந்த கம்ப்ளைண்ட் இல்லை வண்டியில்.
நல்ல தெளிவாக இருக்குது இல்லைங்களா?
நல்லா தெளிவாக இருக்கும். லேட்டஸ்ட் வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. வந்து நேரில் பார்க்குறோம், கம்பல்சரி வண்டி பிடிக்கும்.
சீட்டு கவர் வந்து எல்லாமே மாற்றிருக்காங்க. நல்லா நீட்டாக தான் இருக்கு வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல். நமக்கு அலாய்ஸ் வீலு, பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும் நமக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2020 மாடல் 5,10,000 ரூபா கேட்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கஸ்டமர் டு கஸ்டமர் பேசி எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு பேங்க் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 லட்ச ரூபா நான் வாங்கி கொடுத்தேன். ஆல் ஓவர் தமிழ் லோன் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்ததான் நம்ம சஷ்டி கார்ஸில் வந்திருக்க வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா போலோ GT 2018 model, single owner condition, Coimbatore number வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு, வெறும் 54,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஆட்டோமேட்டிக், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது வண்டி. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் 90% எல்லாம் 4 டயர் 90% இருக்குது. வண்டி எடுத்தால் ஒரு எந்த செலவுமே இல்லை. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி எல்லாமே செலவு பண்ணி தான் வச்சிருக்காங்க. நல்லா தெளிவாக இருக்கு வண்டி. சிங்கிள் ஓனரில் இருக்கு வண்டி.
கோயம்புத்தூர் வண்டிங்க.
கோயம்புத்தூர் வண்டி, லோக்கல் வண்டிங்க. இன்டீரியர் நல்லா சூப்பராக இருக்கு வண்டி. ஓட்டி பார்த்தாலே அந்த ஃபீல் நல்லா நமக்கு இருக்கும். ஆட்டோமேட்டிக்குங்க.
ஓ, ஆட்டோமேட்டிக்காண்ணா?
ஆட்டோமேட்டிக்ங்க. கியர் பாக்ஸ் காட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் நல்ல ஒரு சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க கஸ்டமர் வண்டி. இது சர்வீஸ் ரெக்கார்டு வேறு. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2018 model, single owner, Coimbatore number, 8,10,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் வந்திருக்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஐடிடெக் டீசல் வண்டி, 2014 மாடல், செகண்ட் ஓனர் இருக்குது. Coimbatore number, fancy number 7999 வண்டி நம்பர். இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா நீட்டாக வச்சிருக்காங்க. வண்டியில் சின்ன ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. நல்லா தெளிவாக இருக்கு வண்டி. வண்டி பாருங்க, ஓவரால் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும் வண்டி. ஹோண்டா சிட்டி தொலாவிட்டு இருக்கிறோம் நம்மகிட்ட வாங்க, ஒரு சூப்பர் வண்டி இருக்குது. லோக்கல் நம்பரில் ஃபேன்சி நம்பரோட எடுத்துக்கலாம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 செகண்ட் ஓனர் இருக்குது. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கேட்டிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் நெகோஷியபிள் பண்ணி நானே உங்களுக்கு பேசி எவ்வளோ தூரம் நெகோஷியபிள் பண்ணி தர முடியுமோ பண்ணி தர. டேரெக்டாக கஸ்டமரே வருவாங்க. எவ்வளோ தூரம் பண்ணி தர முடியுமோ பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 4.75 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். நம்ம ஒரு 25 30 எவ்வளோ ரேட் நம்ம பேசுகிறோமோ அந்த மாதிரி சின்ன லோ இன்சூரன்ஸ் அமௌண்ட் கட்டி இந்த வண்டி நம்ம டெலிவரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ஈகோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஈகோ 5 சீட்டர் புக்கில் இருக்குது. கஸ்டமர் எடுத்து 7 சீட்டர் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஏசி வர மாடல் இது. 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஓவரால் சுற்றி பாருங்கண்ணா. வண்டி ஓவரால் நல்லா நீட்டாக தெளிவாக வச்சிருக்காங்க. டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லை. இன்டீரியர் பாருங்க, சீட்டு கவர்லாம் நல்லா புதுசு போட்டு வச்சிருக்காங்க. நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. மியூசிக் பிளேயர், ஏசி எல்லாமே பக்காவாக இருக்குது வண்டியில். எடுத்து எந்த செலவும் பண்ண தேவையில்லை. ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கலாம், அப்படியே நம்ம வச்சுக்கலாம். பின்னாடி பாருங்க, பேக்கில் பார்த்தீங்கன்னா பேபி சீட்டு போட்டு ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஷோரூம் வந்து கொடுக்கும்போது 5 சீட்டர் வண்டி ஏசி வரனால இது கஸ்டமர் 7 சீட்டர் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு 9 பேர் 10 பேர் நல்லா தாராளமாக ஒரு பெரிய நல்லா பிக் ஃபேமிலி தாராளமாக போயிட்டுனா நல்லா வண்டி நல்லா குவாலிட்டியாக வச்சிருக்காங்க. வண்டி இன்ஜின்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி ஸ்டார்ட் பண்ணுற சவுண்டே கேட்காத அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு சஷ்டி கார்ஸ்லேருந்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோஷியேட் பண்ணியிருந்தோம்னா இந்த வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா பெட்ரோல் கூப்பன் கொடுத்துடலாம். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு 2000 ரூபா பெட்ரோல் கூப்பன் போட்டு ஆஃபர் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ டீ போர்டு வண்டி. ஆக்சுவலாக நிறைய பேர் தொழில் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சொந்தமாக தொழில் பண்ணலாம், ஒரு ரெட் டாக்ஸி கால் டாக்ஸி ஏதோ ஒன்று போட்டு ஓட்டுறோம். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு Maruti Eeco T board FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. 2019 மாடல், செகண்ட் ஓனர் இருக்குது. வண்டி ஒரு 5-6 வருஷமா திருப்பூரில் தான் ஓடிட்டு இருக்கு. வண்டி பாருங்க, ஓவரால் பாருங்க, வண்டி நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. நல்ல ஒரு டூரிஸ்ட் சிஸ்டம்ஸ் நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா ஃப்ரண்ட்டில் லைட் சிஸ்டம் எல்லாமே நல்லா இருக்குது. இன்டீரியர் பாருங்கண்ணா, நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. வண்டி அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. பேக் சீட் கவர்லாம் போட்டு ஒரு 6 மந்த்ஸ் ஆச்சு. நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க வண்டி. நல்லா சூப்பராக இருக்கு வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நான் ஏசி.
Touch screen.
ஆமாம், டச் ஸ்க்ரீன் எல்லாமே இருக்குது. நல்லா ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. எடுக்கிற கஸ்டமர் அப்படியே ஏதோ ஒரு டாக்ஸி ஓலோ டாக்ஸி ஏதோ ஒன்று டைப் பண்ணி அப்படியே நீங்கள் எடுத்து வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. நல்லா ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது வண்டி.
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,10,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி எவ்வளோ தூரம் நான் ரேட் கம்மி பண்ணி எடுக்கணும். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். ஒரு 50,000, 1 லட்சம் எவ்வளோ கையில் இருந்தாலும் கொண்டு வாங்க. ரேட்டு கஸ்டமர் டு கஸ்டமர் டேரெக்டாக பேசுங்க. உங்களுக்கு சரண்டர் பண்ணி சிசி பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்த ப்ராசஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நேரில் வாங்க, கம்பல்சரி நெக்ஸ்ட் பண்ணி கொடுத்தலாம். இது போக டீ போர்டு வண்டி நம்ம இருக்கு. வாங்க அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Swift Dzire Tour 2018 model, Pollachi number, second owner கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ஓவரால் நல்லா சுற்றி பாருங்க. இது ரெட் டாக்ஸில் ஓடிட்டு இருந்த வண்டி. நல்லா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக வச்சிருக்காங்க. சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் இருக்குது. கஸ்டமருக்கு கொடுக்கும்போது நல்லா தெளிவாக வேலை பார்த்து கொடுத்துடலாம். நல்லா சீட்டு கவர் வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. வண்டி ஓவரால் பார்த்து நல்லா தெளிவாக தான் வச்சிருக்காங்க கஸ்டமர். இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி கார்ஸ்ல கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபா கேட்குறாங்க. 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 5,85,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரலாம். இந்த வண்டிக்கு bank loan all over Tamil Nadu bank loan நம்ம வசதி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20 Asta top model, alloys, airbag எல்லாமே ஒரு ஃபுல் டாப் எண்டு மாடல் வண்டி இது. 2016 மாடல், சிங்கிள் ஓனர், ஈரோடு நம்பருங்க. வண்டி ஓவரால் சுற்றி பார்க்கலாம் வாங்கண்ணா. 4795 வண்டி நம்பரு. ஆக்சுவலாக டயர் பாயிண்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கஸ்டமருக்கு கொடுக்கும்போது நம்ம அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதே மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ஓவரால் பாருங்க. அசோகே, i20 சாவி எட்டுவோம், அன்லாக் பண்ணி விடு அங்கேருந்து. வண்டி full top model, button start வந்துடும் நமக்கு. வண்டி ஓவரால் இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக தான் இருக்குது. கொடுக்கும்போது இன்டீரியர் லைட்டாக ரஸ்ட்டாக டஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் நம்ம நல்லா தெளிவாக வேலை பார்த்து கொடுத்துடலாம். கஸ்டமருக்கு கொடுக்கும்போது இன்டீரியர் கிளீனிங் பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 4.75 டு 5 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க்கில் லோன் வாங்கி கொடுத்தலாம். நேரில் வாங்க, விசிட் பண்ணி வண்டி ஓட்டி பாருங்க, மெக்கானிக் கூட்டு போய் செக் பண்ணி பாருங்க. கஸ்டமர் டு கஸ்டமர் பேசுங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி பண்ணால் வாங்கி கொடுத்துடலாம்.
இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வண்டி ஒன்று வந்திருக்கு, 9ஆம் நம்பர் வண்டி வந்திருக்கு. ரெண்டுமே ஒயிட் கலரு. நல்லா அந்த பொலிட்டிஷியன் நிறைய பேர் வண்டிலாம் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு வண்டி ஸ்டாக் வச்சிருக்கோம். வாங்க இந்த ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பர்லேருந்து சேர்த்து வரலாம்.
1ஆம் நம்பர் 9ஆம் நம்பர்னா வண்டி நம்பர் சொல்கிறீங்க.
வண்டி நம்பருங்க, வண்டி நம்பர் சிங்கிள் டிஜிட் 001009. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ஸ்கார்பியோ சிங்கிள் டிஜிட் நம்மகிட்ட வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா TN 63 Sivaganga registration இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு இன்டீரியர்லாம் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. கஸ்டமர் போது மாற்றியே கொடுத்துடலாம், நல்லா தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம். வாங்க, 4 அலைஸ் வந்துடும். 70% மேலே தான் இருக்குது. நல்ல ஒரு சூப்பர் நம்பர் வண்டி. இந்த நம்பருக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபா பக்கம் செலவாகும் வண்டி. நம்ம சிங்கிள் டிஜிட் ஒன்றா நம்பர் எடுக்க. இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 5.5 6 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம சஷ்டி கார்ஸில் அவ்வளோலாம் கேட்கவே இல்லை. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,85,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 3 லட்ச ரூபா பக்கம் லோன் வாங்கி கொடுத்தோம்னா நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்க, ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும் வண்டி. ஓட்டி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி மெக்கானிக்கை செக் பண்ணி பார்த்து நீங்கள் விலைக்கு வச்சுக்கலாம். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 9ஆம் number Scorpio single digit 0009. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஓவரால் இன்டீரியர் பாருங்க, அவ்வளோ நீட்டாக இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் பண்ணி தான் வண்டி வச்சிருக்காங்க. வண்டி ஓட்டி பாருங்க, நல்லா இருக்கும். வண்டி டச்சப் பிச்சப் எதுவுமே இல்லை, நல்லா தெளிவாக இருக்கும் வண்டி. இன்டீரியர் அப்போ நல்லா நீட்டாக இருக்கும். ஹேண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும். ரெண்டு வண்டியிலுமே ஹேண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்குது.
நீங்கள் தான் காட்டுறீங்களா?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் 6 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கேட்குறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி இது பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா 0009 வண்டி நம்பர் சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 9 போட்டிருக்காங்க. நேரில் வாங்க, கம்பல்சரி ரேட் பிரைஸ் கம்மி பண்ணி நம்ம கொடுத்துடலாம்.